Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்க எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சுட சுட ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோங்க. 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு இது போல் சுருளாக இருக்கக்கூடிய சேமியா எடுத்திருக்கேங்க. இதை வீல் சேமியா அப்படின்னு சொல்லுவாங்க. பேக்கிங்கில் வீல் சேமியான்னு போட்டிருக்கோம். சில கம்பெனி பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா ருமாலி சேமியான்னு போட்டிருக்கோம். ருமாலி சேமியா அப்படிங்கிறது தான் கரெக்டான நேம். சிலதில் ருமேனியா சேமியான்னு போட்டிருக்கோம். இந்த சேமியாவை வாங்கி இது போல் நீங்கள் உடச்சி விட்டிங்கன்னா நல்லா உதிரு உதிராக வந்துடும். இந்த சேமியாவை யூஸ் பண்ணி ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு sweet recipe செஞ்சுருக்கோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது போல் நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுக்கணும். சாதாரணமாக நம்ம ரெகுலராக உப்புமாக்கு பயன்படுத்துகிற சேமியாவில் kesari செஞ்சு சாப்பிட்ருப்போம். அதை விட இது போல் சேமியாவில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு முறை. டேஸ்ட்டு இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சேமியாவை இது போல் கைகளால் பொடிச்சு எடுத்து தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நுறுக்கிட வேணாம், தூள் தூளாக வந்துடக்கூடாது. நம்ம இதை கையில் லைட்டாக இப்படி நுறுக்கிட்டு தனித்தனியாக பிரித்து விட்டால் சேமியா பிரிஞ்சு வந்துடும். இப்போ அடிகனமான ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் நமக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் மொத்தமாக எவ்வளவு நெய் தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். நெய் இப்போ நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பை இதில் சேர்த்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம விருப்பப்படி எந்த நட்ஸு வீட்டில் இருக்கோ அந்த நட்ஸை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பந்தாங்க. இந்த கலரில் முந்திரி பருப்பு வறுப்பட்ட பிறகு இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அந்த உதுத்த சேமியாவை நீங்கள் ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்பில் தான் இனிப்பெல்லாம் நம்ம அளக்கணும். அதனால நான் இப்போ அந்த சேமியாவை அளந்து பார்த்துட்டேன். 1.5 கப்பு அளவு இருக்குது. அந்த சேமியாவை இதில் சேர்த்துட்டு நம்ம வறுக்கணும். இது வறுக்காத சேமியாவாக தான் கிடைக்கும். சிலது பார்த்திங்கன்னா யூ ஷேப்பில் இருக்கும். அந்த சேமியா வறுத்து வந்திருக்கும். வறுத்த சேமியாவாக இருந்தாலுமே இல்லை வறுக்காத சேமியாவாக நம்ம வாங்கினாலும் ரெண்டுத்தில் எதுவாக இருந்தாலுமே நம்ம ஒரு முறை வறுக்கணும். நெய் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நெய் தாராளமாக விட்டு வறுக்கும் பொழுது தான் கரெக்டாக வறுபட்டு வரும்.
ஏன்னா இந்த சேமியா பொடியாக இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லா பக்கமும் ஈவனாக வறுபடணும். அதே போல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டா கூட சேமியா கருகி போயிடும். அதனால் கரெக்டாக இதை பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு. எல்லா பக்கமுமே வறுபடுறது நமக்கு பார்க்கும்போதே தெரியும். சேமியா வறுபடும்போது லைட்டாக அந்த ஸ்மெல்லும் நமக்கு வரும். அதை வச்சே நம்ம சேமியா வறுபட்டுடுச்சு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது எல்லாமே ஓரளவு நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த சமயம் வரைக்கும் நம்ம வறுத்துட்டு அதுக்கு அடுத்த பொருள் ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த சேமியாக்கு நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கக்கூடாது. எப்பொழுதுமே இன்னொரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா சுட்டுட்ருக்கட்டும். அந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம இதில் சேர்த்து கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணி வந்த பிறகு வேக வைக்கணும். பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம 1.5 பங்கு அளவு சேமியா எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு 3/4 பங்கு அளவு தண்ணி தேவைப்படும். நீங்கள் எந்த கப்பில் சேமியா அளக்குறீங்களோ அதே கப்பில் பாதி கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஆனால் அந்த தண்ணியை ஒரே சமயம் மொத்தமாக இதில் ஊற்றிடக்கூடாது. rava kesari இல்லை சாதாரண பெரிய சேமியாவில் நம்ம கேசரிலாம் செய்யும்பொழுது ஒரே டைம் ஊற்றிடுவோம். அது போல் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இதில் சேர்த்து கலந்து கலந்து விட்டு தண்ணி தேவைப்படுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். மொத்தமாக பார்த்திங்கன்னா எடுக்கிற சேமியாவில் பாதி அளவுக்கு தண்ணி நம்ம எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டேன். தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். இதில் வர ஆவிலேயே ஓரளவு இது வேகும். அதனால நீங்கள் கலந்து விட்டு பார்த்து தண்ணி சேருங்க. அதே போல் ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை சேர்த்து வேக வைக்கக்கூடாது. நல்லா தண்ணி சூடேறிட்டே இருக்கணும். அந்த சூடான தண்ணியை சேர்ந்து தான் நம்ம கலக்கணும். அப்போ தான் பக்குவம் கரெக்டாக இருக்கும். இந்த சேமியாவும் கரெக்டாக நமக்கு வெந்து வரும். சேமியா இது போல் நம்ம செய்யும் பொழுது கரெக்டாக வெந்து வரும் எல்லா பக்கமும். நம்ம இனிப்பெல்லாம் சேர்த்த பிறகு பார்த்திங்கன்னா இந்த சேமியா குழகுழப்பாக இல்லாமல் சாப்பிடும்பொழுது நல்லா சூவியாக இருக்கும். சூவியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக வரும் ரெசிபி. இப்போ பாருங்கள் எந்த அளவு இது தண்ணி இதில் சேர்ந்து வந்திருக்கு. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி தெளித்து இன்னொரு ஒரு முறை மூடி போட்டு 2 நிமிஷம் விட்டிங்கன்னா கரெக்டாக வெந்துடும். இந்த சமயத்தில் நான் இனிப்பு சேர்க்க போகிறேன். இனிப்பு பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவு சேமியா அளந்தோமோ அதில் பாதி அளவு இனிப்பு சேர்க்கணும். அதே போல் சர்க்கரையை மிக்சியில் சேர்த்து நல்லா பவுடராக செஞ்சுட்டு அந்த சர்க்கரை பவுடரை இதில் சேர்க்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேமியா ரொம்ப மெல்லிசான சேமியா தானே, இதுக்கு பவுடராக சேர்க்கும்பொழுது சர்க்கரை சீக்கிரமாகவே இந்த சூட்டில் இலகி கேரமலைஸ்ட் ஆகி கரெக்டாக இதோட சேர்ந்துடும். நம்ம கிறிஸ்டலாக இருக்க சர்க்கரை சேர்க்கும் பொழுது கொஞ்சம் கரையிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால நீங்கள் சர்க்கரையை பவுடராக அரைச்சிட்டு அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பங்கு சேமியாக்கு அரை பங்கு அளவு சர்க்கரை பவுடர் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை சேர்த்த பிறகு எந்த அளவு இலக்கம் கொடுத்துருக்கு.
இதில் இப்போ கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா சர்க்கரை ரொம்ப கெட்டி ஆயிடுச்சுன்னா இது அல்வா பதத்துக்கு, அதாவது kesari போல் நம்ம எடுப்போம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு கிடைக்காது. அதனால் தண்ணி கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு எனக்கு தோணுச்சு. அதனால் நல்லா சூடாக இருக்க தண்ணியை கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்தேன். சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நம்ம வீட்டில் செய்யும் பொழுது எந்த கலருமே சேர்க்காமல் இது நம்ம அப்படியே இதே கலர்லேயே விட்டுடலாம். ஆனால் நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் செய்யும்பொழுது தயவு செஞ்சு அந்த ஃபுட் கலர் சேர்க்காதீங்க. குங்குமப்பூ இருந்ததுன்னா குங்குமப்பூ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கலர் ரொம்பவே நல்லா இதுக்கு எடுத்து கொடுக்கும். நம்ம நிறைய ரெசிபிக்கு குங்குமப்பூ சேர்க்குறோம் அப்படிங்கிறதுனால ஒரு டைம் இந்த கலர் சேர்க்கலாம் அப்படின்னு நான் kesari கலர் இதில் சேர்க்க போகிறேன். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது கலர் சேர்த்து செய்யறத அவாய்ட் பண்ணிவிடுங்க. சர்க்கரை நல்லா கேரமலைஸ்ட் ஆகி இந்த சேமியாவோட எந்தளவு நல்லா பைண்டாகி வந்திருக்கு பாருங்கள். இது ஒரு கரெக்டான பக்குவம். இந்த சமயத்தில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் கலர் சேர்க்குறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, kesari கலர் ஒரு 2 பிஞ்சு அளவு சேர்க்குறேன். இது ஆப்ஷனல் தான், இதை அவாய்ட் பண்ணால் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் நெய் தேவையான அளவு நடுவில் நடுவில் சேர்த்து நம்ம கலந்து விடும்பொழுது தான் இது கரண்டிலையும் ஒட்டாமல் இந்த கடாயிலையும் ஒட்டாமல் சூப்பராக நமக்கு ஸ்வீட் கிடைக்கும். நெய் இதில் நம்ம எந்த கப்பில் சேமியா அளந்து எடுக்கிறோமோ அதில் 3ல் 1 பங்கு அளவு நெய் தேவைப்படும். நெய் சேர்த்து செய்யும் பொழுது நல்ல சுவையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஆறின பிறகும் அந்த கரண்டிலையும் ஒட்டாமல் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் நெய் இவ்வளவு சேர்க்க விருப்பப்படலைன்னா பாதி அளவு நெய் பாதி அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நெய் நடுவில் நடுவில் நம்ம சேர்த்து கலந்து கலந்து விட்டால் இது போல் நமக்கு சூப்பராக உருண்டை திரண்டை கிடச்சிடுங்க. இது ஒரு கரெக்டான பக்குவம். நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் சேர்த்து கலந்து விட்டுடலாம். மற்றபடி நட்ஸ் எது வச்சுருந்தாலுமே நட்ஸை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த கலரோடு சேர்ந்து பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் அது நம்மளோட உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால கலரை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. நான் ஏன் கலர் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா, கலர் இல்லாமல் நான் இந்த பிக்சரை வச்சா பார்க்குற கொஞ்சம் பேர் கூட பார்க்கவே மாட்டாங்க. அதனால பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், அதே சமயத்தில் இந்த கலர் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லணுங்கிறதுக்காக தான் கலர் சேர்த்தேன் நான். நல்லா சூப்பராக இலகலாக இருக்குது. தேவையான அளவு நெய்யும் இதில் விட்டாச்சு. இப்போது இதை நம்ம சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிடலாங்க. சூப்பரான சுவையான அந்த சின்ன சேமியாவில் ருமாலி சேமியாவில் செஞ்ச kesari ரெடி ஆயிடுச்சு. இந்த கேசரியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.